மிதுன ராசி பிறப்பின் ரகசியம்.
அறிவுல ரொம்ப மதிநுட்பமான ராசி. மாமியார் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுப்பார்கள் மிதுன ராசிகள். இல்லைன்னா பொண்ணு எடுக்கிற வீட்டில். ஆனால் உண்மையிலே மிதுனத்துக்கு அமைந்தால் போல ஒரு தொழில் வேற யாவனுக்கும் அமையும். எப்போ உங்க தொழிலில் நேர்மையாக நிவர்த்தியாக இருக்கீங்களோ அன்னைக்கு பத்தாம் இடம் மாறி ராசிநாதன் பத்துல நீச்சம், தொழிலில் தவறு, மாமியாரை தரக்குறைவா பேசுவது, மாமியாரை அடிப்பது, உதைப்பது. மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியமா காஞ்சிபுரத்துல ஒரு மகான் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. வெளிநாட்டுல வேலைக்கு போனோம், விசா வந்துடும். பத்தாம் இடத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனையும் அடிச்சு தும்சம் பண்ண போறாரு ஐயா. பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர். தயவு செய்து அவர்கிட்ட போயிட்டு
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்ல சார்.
சாமி, மிதுன ராசியின் பிறப்பின் ரகசியம் சொல்லுங்க சாமி.
மிதுன ராசி ரொம்ப நாலேஜ், அறிவுல ரொம்ப மதிநுட்பமான ராசி. எல்லாருமே நினைப்பாங்க புதனுடைய வீடுன்றதுனால அறிவை பத்தி சொல்றேன் அப்படின்னு. கிடையாது. ஆயக்கலை அறுபத்தி நாலும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம்.
ம் ம் ம்
திருவாதிரை தான் ஆயக்கலை அறுபத்தி நாலும் அடங்கிய நட்சத்திரம். அது இருக்கிற இடம் பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அருமையான கலை திறனை கொண்டவர்கள்.
ம்
இப்போ நான் சார் திருவாதிரை மட்டும்தானே இருக்கணும், அப்போ ஏன் புனர்பூசமும் மிருகசீரிடம் இருக்குன்னா ஒரு ரூம் உள்ள ஒரு சென்ட்டு வச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு பன்னெண்டு ராசிக்கார விட்டுட்டோம், ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம். சார் சிம்மத்துக்கு மட்டும் ஸ்மெல்லே வரலன்னு சொல்ல முடியுமா?
ம்
அவர் மூக்கில் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த ராசியோடைய தன்மை அந்த முப்பது டிகிரிக்கும் விரிந்து சுருங்கும். கலையில் பயங்கரமான நாலேஜ், கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும் மிதுனத்துக்கு. பயங்கர அறிவில பயங்கர டேலண்டான பர்சன். ராசிநாதன் நாலாம் இடத்திலே ஆட்சி உச்சம் திரிகோணம் அடைகிறார், பத்துல நீச்சம் அடைகிறார். மேக்சிமம் பாருங்க, இந்த மிதுன ராசிக்காரர் ஆண்களுக்கு மாமியாருடைய சப்போர்ட் இருக்காது.
ம்
மாமியார் இல்லாத இடத்துல பொண்ணு எடுப்பாங்க, இல்லைன்னா மாமியார் வீட்டுல போய் தங்கிடுவான்.
ஓ, ரெண்டு எக்ஸ்ட்ரீமாவும் இருப்பாங்க.
சார் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தான் இந்த இயற்கை வைக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிருவோம்ல. இயற்கையில ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சாதான் நம்ம தப்பிக்க முடியாது. இப்போ மாமியார் இல்லாத வீட்டில் பொண்ணு எடுப்பார்கள் மிதுன ராசிகள். இல்லைன்னா பொண்ணு எடுக்கிற வீட்டில் மாமியாருடைய சப்போர்ட் இருக்காதுன்னு நம்ம பேசிட்டோம் நீங்க எல்லாருக்குமே பொருந்தும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த பேரும் astrology நம்பிடுவோம். astrology அப்படி இருக்கல, இறைவன் குழப்புவார். எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிச்சுன்னா பூலோகம் எப்படி இயங்கும்?
பன்னெண்டு கட்டத்துக்கு ஒம்பது கிரகம் தானே வச்சுருக்காங்க, மூணு வச்சுட்டாங்களே.
அதுலேயே பேலன்ஸ் விட்டுக்கிறாரு. அதனால நிறைய சூட்சம ரகசியம் இருக்கு. ஒன்றுன்னா மாமியார் வீட்டிலே தங்கிடுவான், இல்லைன்னா மாமியாருடைய சப்போர்ட் இல்லாமல், மாமியார் இல்லாத வீடு, மாமியாருடைய சப்போர்ட் இல்லாத வீடு, அம்மா இல்லாத பொண்ணு, இந்த மாதிரி இடத்துல. ஏன்னா பத்துல நீச்சம் அடைகிறார் ராசிநாதன். தொழில் தொழில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மேஷ ராசிக்கு பத்துல ராசிநாதன் உச்சம். அவன் செய்கிற தொழிலுக்கும் மிதுன ராசிக்காரன் செய்கிற தொழிலுக்கும் சரியான வித்தியாசங்கள் உண்டு சார். மிதுன ராசி அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இந்த கிறிஸ்பியா ஸ்கிரிப்டா உடம்பு நோவாம நோம்பு குமர்த்துன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இந்த மேஷம் கடுமையாக உழைப்பான். எட்டுக்குரியவன் ஒன்று எட்டுக்குரியவன் பத்துல உச்சம், கடுமையாக உழைப்பான். இவன் நாலுக்குரியவன் ஆட்சியாகி பத்துல நீச்சம். உக்காஞ்சின்னு வேலை வாங்குறது, ஓனர் பார்க்கும்போது வேலை செய்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறது, எந்த டைமில் லீவு போட்டால் நம்மளுக்கு ஆதாயம்னு இவனே ஒரு கால்குலேஷன் வச்சுப்பான். லீவ் போகணும்னு முடிவு பண்ணிட்டா சூப்பராக போய் சொல்லுவான். ரெண்டு மாதம் வேலை செய்வான், ஒரு மாதம் வீட்டில் இருப்பான். கலைத்திறன், எதை செய்தாலும் அதில் ரசித்து கலையாக செய்யக்கூடிய ஒரு குணாதிசயம் கொடுத்தவர்கள். என்னதான் வேலை செஞ்சாலும் தனக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பேஸ் கொடுத்து ஊரை சுற்றுற ஒரு அமைப்பு. இது அனைத்துமே மிதுனத்துக்கு பொருந்தும், சூப்பராக பொருந்தும். யாருமே இல்லை தப்ப முடியாது. சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஷூட் ஆகலையே, நான் கடுமையான உழைப்பாளி உழைப்பாளி ஒத்துக்கிறேன். கம்பேரிங் வித் மேஷம், கல்லை தூக்கி முதுகில் ஓடுறவனுக்கும் ஏய் அந்த கல்லை தூக்கி அங்கே போடுன்னு சொல்கிறவனுக்கும் வித்தியாசம் இல்லை சார்.
ஸ்மார்ட் ஒர்க் சொல்கிறீங்க நீங்கள்.
மூளைக்கு வேலை மிதுனத்துக்கு, அவன் உடலுக்கு வேலை, நீ மூளைக்கு வேலை.
அதான் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறது. யாரை பிடிச்சா என்ன காரியத்தை சாதிக்கலாம் மிதுனத்துக்கு தெரியும்.
சூப்பராக தெரியும். மிதுனத்துக்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இன்னொருத்தனை வண்டியை ஓட்ட விட்டு இவர் உட்காந்துப்பார். அவனை நினச்சிப்பான் அண்ணன் நம்மளுக்கு வண்டி கொடுத்துட்டாரு, வண்டி கற்றுக் கொடுத்துட்டாரு. இவனை நினைப்பான் இவன் இப்போ தான் வண்டி கற்றுக்கிறான், ஆர்வத்தில் வண்டி ஓட்டுறான், இவனை வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம ஓட்டிப்போம். மிதுனத்துக்கு இந்த மூளை வந்து பயங்கரமாக வேலை செய்யும். ஏன்னா அது அறுபத்தி நாலு ஆயக்கலைகளையும் கொண்ட நட்சத்திரம் உள்ளடங்கியதால் ஈஸியாக எப்படியெல்லாம் ஒரு விஷயத்துல குறுக்கு வழியில யோசிக்க முடியுமோ மினது மிதுனத்துக்கு அது இயற்கையாகவே பொருந்தும். குறுக்கு வழியில ஈஸியாக யோசிக்கும்.
ஷார்ட்கட் மெத்தட்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம், சாமி பார்த்துட்டு வெளியே வர வழியில இவன் உள்ளே போவான், எக்ஸிட்ல உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவான்.
ம்
இயற்கையாக புரியணுன்றதுக்காக சார் நான் mithunam சார், நான் வந்து லைனில் தான் நிற்பேன்லாம் சொல்லாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்படி யோசிப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்.
ம்
நாலாம் இடத்துல ஆட்சி உச்சம், பத்தில் நீச்சம், இதுதான் உண்மை. பத்தாம் இடத்தை நோக்கி நீங்கள் ஓடுவீங்க. பத்தாம் இடத்தில் திருப்தியே இருக்காது சார், தொழிலில் திருப்தியே இருக்காது. மிதுன ராசிக்காரங்கிட்ட போயிட்டு ஏம்பா நீ செய்கிற வேலையை இருக்குல்ல, நீ என்ன வேலை செய்கிற? நான் இபியில் ஒர்க் பண்ணுறேங்க, என் பையனையும் அதான் படிக்க வைக்கலான்னு இருக்கோம். ஐயோ வேணாங்க, தயவு செஞ்சு இந்த ஃபீல்டுக்கு வேணான்னு. ஏன்னா அவனுடைய ராசிநாதன் பத்தில் நீச்சன்றதுனால அவனுடைய தொழிலில் அவன் திருப்தி அடைந்திருக்க மாட்டான். அதனால அவனுடைய தொழிலில் யார் வந்தாலும் திருப்தி அடைய மாட்டாங்கன்ற ஒரு மனநிலையை அவன் ஏற்படுத்திப்பான்.
புரியுது புரியுது.
மிதுனத்தில் ஒருத்தர் பஸ் டிரைவராக இருப்பார். ஏன்பா என் பையனை கூட கவர்மெண்ட் பஸ் டிரைவர் ஆக்கலான் இருக்கேன்.
நானே கஷ்டப்படுறேனே, தயவு செஞ்சு இந்த டிரைவர் ஃபீல்டு வேணானே. மிதுனத்தில் யாரெல்லாம் என்னென்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையில் அவங்களுக்கு திருப்தியே இருக்காது. அந்த வேலையில் இன்னொருத்தர் சேரலாமான்னு கேட்டால் இந்த வேலைக்கு வேணாம் இன்னொரு வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல நீச்சமானதுனால அவங்களுக்கு அந்த திருப்தி என்றைக்குமே வராது. ஆனால் உண்மையிலே மிதுனத்துக்கு அமைந்தால் போல ஒரு தொழில் வேற யாவனுக்கும் அமையும்.
ம்.
இதுதான் இயற்கை கொடுக்குற ட்விஸ்ட். சூப்பரான வேலையை கையில் கொடுத்து திருப்தி இல்லாத மனநிலையை கொடுத்துரும். இதை நீ எப்படி எடுத்துக்க போறன்றது தான் அங்கே ட்விஸ்டே. இது மிதுனத்துக்கு இயற்கையான ஒரு குணம். எப்போ அவன் தன் நிறைவு அடைகிறானோ, மனதளவில் நிறைவு அடைகிறானோ அன்னைக்கு வரைக்கும் அந்த mithunam ஜெயிக்காது சார், ஜெயிக்கவே முடியாது.
ம். ம்.
மிதுனத்தில் பிறந்த எல்லாமே ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுற ஆளாக இருக்கும். எதனா மாற்று தொழில் இன்னொன்று செய்யணும், செய்கிற தொழில் கூட அடிஷ்னலாக ஒன்று செய்யணும்னு துடிப்பான்.
வேலை பார்த்தா கூட சார், ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா, ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டா, அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இருக்காங்க.
பார்ட் டைமில் பார்ட் டைமில் ஏன்னா ராசிநாதன் பத்துல நீச்சன்றதுனால அவன் செய்கிற தொழிலால அவனால் முன்னேற முடியாது. அடிஷ்னலாக ஒரு வேலை செஞ்சே ஆகணும்னு ஒரு மனக்கோட்டையை கட்டிக்கிறான். ஒரு லேண்டை முடிச்சிடணும், எதனா ஒரு பிஸ்னஸை பண்ணிடணும், இன்னொரு வேலை அடிஷ்னலாக செய்யணும். இது எதுவுமே பண்ண முடியாது சார். உன் வேலையை நீ திருப்தியாக செஞ்சேன்னா உனக்கு அது தானாக தேடி வந்து முடியும். நீ இதை விட்டுட்டு இன்னொருத்துக்கு ஒன்றுன்னா வாய்ப்பு சார். இப்போது நீங்கள் ஒரு விருந்தாளி, நீங்கள் எனக்கு ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்கறதுக்கு வந்துக்கிறீங்க. நான் தான் மிதுன ராசிக்காரர். எனக்கு இந்த பத்து கோடியில் திருப்தியே இல்லை, எனக்கு நூறு கோடி வேணும்ன்ட்டு உங்களை அலட்சியப்படுத்திட்டு நான் என்ன பண்ணுறேன்னா நூறு கோடிக்கு தேடி ஓடுறேன். அங்கேருந்து ஏமாந்து வந்துடுவேன். இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? பத்து கோடி கொடுக்கலான்ட்டு இவனுக்கு வந்தேன், நம்மளை ஒரு மனுஷனாவே மதிக்காமல் நம்மளை விட நூறு கோடி அலைஞ்சு ஓடிட்டானா, அப்போ எடுத்துகிட்டு வந்ததை சொல்லாமலே நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, சும்மா தான்ப்பா பார்க்க வந்தேன், இந்த வழியாக வந்தேன், ஒரு வேலை அதனால் பார்க்க வந்துட்டு நீங்கள் போயிடுவீங்க. இந்த mithunam நான் வந்தான் அருமையான ஒரு பொக்கிஷத்தை கையில் கொடுத்து வச்சுக்கிட்டு அபிலாசையால் பெரிய ப்ராஜெக்டை போய் முடிச்சுட்டுன்னு ஓடுறீங்க. அங்கே போய் தோத்துட்டு மறுபடியும் உங்ககிட்ட இருக்கிற அருமை தெரியாமல் வாழறீங்க. இதுதான் mithunam. இதை ஏற்றுக்கணும் சார், யாராக இருந்தாலும் ஏற்றுக்கணும். இப்போ நான் பன்னெண்டு ராசிக்கு பேசுகிறேன்னா அதில் நான் ஒரு ராசியாக இருப்பேன், எங்கள் வீட்டில் பல பேர் ராசியாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் தர்ம நீதி நியாயம் ஒன்று தானே. யார் ராசின்றதுனால நான் பெருமையாக பேசிக்க முடியும்? இயற்கைக்கு தெரியும்ல நம்ம என்ன பண்ணுறோம். அதனால் திருப்தி அடையுங்கள். பத்தாம் இடத்தை நோக்கி ஓடுறீங்களே, நீங்கள் வேலையில் நிறைய தவறு செய்வீங்க. மிதுன ராசியில் ஒருத்தர் பில்டராக இருந்தாலும் வச்சுங்க, சாவி கொடுக்கும்போது கிளைண்ட்டுக்கு இவருக்கும் பிரச்சனை நடக்கும்.
ம்.
ஒரு மிதுன ராசியில் ஒருத்தர் மெக்கானிக்காக இருந்தாருன்னா வண்டி கொடுத்து அனுப்புவார், போகிற வழியில் போல்டு கழட்டி விடும், வந்து சண்டை போடுவார். ஏன்னா பத்தாம் இடத்துல தவறு நடந்திருக்கு. போன வாட்டி பத்தாம் இடம் போன ஜென்மத்தில் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரு இறைவன். இவன் என்ன பண்ணிட்டாங்க, அலட்சியமாக இருந்துட்டாங்க. இப்போ வா, அவ்வளோ வேலையை கொடுத்து பணத்தை கொடுத்தேன், நீ அலட்சியமாக இருந்த, இப்போ வேலைக்காக ஓடு, வேலைக்காக அலை, கிளைண்ட்டுக்கிட்ட பிரச்சனையை சந்தி, வாடிக்கையாளர்களை சமாளின்னு அந்த வேலையோடைய ப்ரெஷரை கொடுத்து அதோடைய எவ்வளோ அதோடைய தாத்பரியத்தை உணர வைக்குது. அதோடைய முக்கியத்துவம் என்னன்னு ஒவ்வொரு மிதுன ராசியும் வேலைக்காக ஓடுவான் சார். ஓடு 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 ஓடு, வேலைக்காக ஓடு. திருப்தி அடையவன அடைய மாட்டான். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் செய்கிற வேலை மேலே இவங்களுக்கு ஒரு கண்ணு இருக்கும். இவங்க சூப்பர் பிஸ்னஸ் ஏ, இவங்க நல்ல வேலையா, ஐடியில் வேலை செய்கிறா, ரெண்டு லட்சம் வரும், நம்ம தான் கஷ்டப்படுறோம். எல் இதுதான் மிதுனத்துக்கு இருக்க பெரிய ட்ராப். அதை விட உந்து தான் best. அது உனக்கு தெரியாத வரைக்கும் உன் வாழ்க்கை மாறாது. இதுதான் சூட்சமம். இது ஒரு பெரிய ரகசியம் சார், ஈஸியாலாம் புரியாது, லேட்டாகும். நம்ம சொன்னது உடனே யாருக்கு புரிஞ்சிருக்கோ அவன் ஜெயிப்பான்.
அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
நேரம் நல்லா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்றது மூளையிலே ஏறும், காது வழியாக செவி வழியாக சென்று மூளைக்கு ஏறும். நேரம் சரியில்லாதவங்க கரெக்டாக ஸ்கிப் பண்ணிட்டு போயினே இருப்பாங்க. நிறைய தப்பாக சொல்கிறாரு அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயினே இருப்பாங்க. இதுதான் உண்மை. சரி, இந்த mithunam அப்படின்னு பேசும்போது நம்மளுக்கு ஒரு சகுனம் என்பது பார்ப்பது, நிமித்தம் என்பது கேட்பது. இது தெளிவாக புரிஞ்சு நிறைய பேருக்கு சகுனம் நிமித்தம்னா என்னன்னே தெரியல. பார்க்கறது கேட்கறது எல்லாமே சகுனம்ன்றாங்க, நிமித்தம். பார்ப்பது சகுனம், கேட்பது நிமித்தம். ரிஷபத்தை முடிச்சுட்டு மிதுனத்துக்கு நான் பிளான்லாம் பண்ண மாட்டேன். அது எதனா இயற்கை சொல்லும். ஏன்னா நம்மளும் அதுவும் ட்ராவல் ஆகும் இல்லையா, பேசிகிட்டே இருக்கோம், நம்ம அது கூட ட்ராவல் ஆகிறோம், எதனா சொல்லும் இல்லையா. சரி ரைட் போனால் திடீர்னு ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு மகானுடைய ஃபோட்டோ வருது. அந்த மகான் நான் பார்க்குற மகான், நான் ரெகுலராக போய் அவரை பார்ப்பேன், பார்த்துருக்கேன். ஃபோன் அடித்து யாருங்க நீங்கள் எப்படிங்க இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நண்பர் ஒருவர் எனக்கு இந்த ஃபோட்டோ அனுப்பினார், அவரும் நானும் இப்போ ஒன்றா தான் பெங்களூரில் இருக்கோம், உங்களை பற்றி அவர் சொன்னார், அப்புறம் இந்த மகானை பற்றியும் சொன்னார், இந்த ஃபோட்டோவை அனுப்புங்க சம்பத் சுப்பிரமணிக்கு, அவர் உடனே உங்களுக்கு கால் பண்ணுவாருன்னு சொன்னார். நான் அனுப்பிச்சேன், நீங்கள் கால் பண்ணீங்க சொல்லி ரெண்டு நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ மிதுனத்துக்கு இந்த இயற்கை இந்த சகுனம் என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த வாழுகின்ற மகானை போய் நீங்கள் பாருங்கள், தொழிலிலே நீங்கள் பெரிய வெற்றி அடைய போறீங்க.
தொழிலையும் வேலையிலையும்.
வேலையிலையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் சொந்த பிஸ்னஸ். ஏன்னா மிதுனனாலே வேலை தொழில் இதெல்லாம் தான் அவங்களுக்கு மைண்டு கான்சன்ட்ரேஷன். ராசிநாதனே பத்தில் நீச்சம், பத்தாம் இடம் சார்ந்த வேலை தான் இவங்களுக்கு. ஒன்றும் மாமியாரால் தொல்லை, மாமியாருக்கு மெடிக்கல் இஷ்யூ, மாமியாரால் டிவோர்ஸ் பிரச்சனை, இல்லை தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, இதே பிரச்சனை தான் மிதுனத்துக்கு ஓடும். பத்தாம் இடத்துல நீச்சமானதுனால கர்மாவை வலுவாக அனுபவிக்கணும். ராசிநாதன் எங்கே நீச்சமோ அங்கே தான் கர்மா வேலை செய்யுது, அடிச்சு நவுத்தி எடுத்துரும். பத்தாம் இடத்துல தான் வேலையில உண்மையாகவே வேலை செய்ய முடியாது. வேலை செய்யறதுல கட்டடிக்கிறது, லேட்டாக போகிறது, இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி லீவ் போட்டு அட்டனன்ஸ் போடுறது, இதெல்லாம் மிதுனத்துக்கு வேலை செய்யும். ஒரு மிதுனத்தில் ஒரு டிரைவர் ஓனர் இல்லாதப்ப காரை ஷார்ட் பண்ணி ஏசி போட்டுக்கிறது, வந்தவொடனே ஆஃப் பண்ணிக்கிறது, இந்த வேலையெல்லாம். ஏன்னா பத்தாம் இடத்துல நீச்சமானதுனால பத்தாம் இடத்துல தப்பு செய்யணும், செஞ்சாதான் இந்த வாழ்க்கையில் அவர் வாழ முடியும், கர்மாவை சேர்க்க முடியும். இதெல்லாம் நிறைய ரகசியம் இருக்கு. எப்போ உங்கள் தொழிலில் நேர்மையாக நிவர்த்தியாக இருக்கீங்களோ அன்னைக்கு பத்தாம் இடம் மாறி நாலாம் இடம் வேலை செய்யும். ராசிநாதன் நாலில் கண்ணியில் வேலை செய்வார். அப்போ இந்த mithunam எப்பொழுது எந்த ராசிநாதன் இங்கே நீச்சம் அடைகிறாரோ அங்கே ஒருவன் தவறு செய்வான், அதோடைய பலனை இமிடியட்டா அனுபவிப்பான். ராசிநாதன் பத்துல நீச்சம், தொழிலில் தவறு, மாமியாரை தரக்குறைவா பேசுவது, மாமியாரை அடிப்பது, உதைப்பது, மெடிக்கல் இஷ்யூ செய்யாமல் இருப்பது, மாமியார் கோபத்தை மனைவி மேலே காட்டுவது, மாமியாரே இல்லாத வீட்டில் பொண்ணு எடுப்பது, மாமியார் சப்போர்ட் இல்லாமல் இருப்பது, தொழிலில் திருப்தி அடையாது, டபுள் பிஸ்னஸ் செய்யறது, ட்ரிபிள் பிஸ்னஸ் செய்யறது, தொழிலில் கோல்மால் பண்ணுறது, எல்லாமே மிதுனத்துக்கு. சதுரங்க வேட்டைக்கும் மிதுனத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு.
அதனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும், நான் இப்பயே சொல்லிட்டேன், மிதுன ராசிக்கு மட்டும்தான் சொல்லலை, ஆனால் மிதுன ராசிக்கு ரொம்ப முக்கியமாக காஞ்சிபுரத்தில் ஒரு மகான் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. தயவு செய்து அங்கே போய் ரொம்ப ப்ரெஷர் பண்ணிங்க, கூட்டமாக உட்காந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணுறாதீங்க. இது வரைக்கும் நான் எந்த யூடியூப்லேயும் அவரை பற்றி சொன்னதில்லை, சொல்லக்கூடாதுன்னு என்ன எனக்கு கிடையாது. எனக்கு இயற்கை எப்போ மெசேஜ் கொடுதோ அப்போ தான் நான் பேசுவேன். நான் மறைச்சி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? மறைச்சி வச்சு நான் நான் மறைச்சேன்னா இயற்கை எனக்கு மறைச்சிடும். அந்த கான்செப்ட் எனக்கு தெரியும். இன்றைக்கி தான் அந்த மகானை பற்றி பேசலான்னு ஒரு தகவல் எனக்கு இந்த சகுனம் மூலியமாக இயற்கை காட்டிக்குது. நான் மிதுன ராசி சார், நீங்கள் சொன்ன மகானை போய் பார்க்குறேன்ட்டு அவர் காலில் போய் விழுறது, சைலண்ட்டாக கம்முன்னு இடையே போய் உட்காருங்க. டீ வாங்கி கொடுங்க, குடிப்பார். சில பேர் டீ வாங்கி வந்து கொடுத்தா குடிக்க மாட்டார். சிகரெட் வாங்கி கொடுத்தா குடிப்பார். சில பேர் மிச்சர் வாங்கி வச்சா சாப்பிடுவார், சில பேர் சாப்பிட மாட்டார். ஓரமாக உட்காந்து அவருடைய கண் பார்வை பட்டுதுன்னா போதும், எழுந்து வந்துருங்க. ரெண்டாவது, அவர் வந்து ஒரு முப்பத்தெட்டு வருஷமாக அதே இடத்துல இருக்கார், ஒரே இடத்துல. பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதர். தயவு செய்து அவர்கிட்ட போயிட்டு பக்கத்தில் உட்காரத்து, பேசுறது, தொடுறதெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா அதோடைய பலாபலன் பாவத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ, வழிகாட்டியே சொன்ன எனக்கு தான் முதல்ல சேரும். உண்மையான விஷயம். ஏன்னா இவ்வளோ நாளாக அவர் ஃப்ரீயாக இருக்கிறார். இப்போ ஒரு கூட்டம் போய் கூடி அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு வச்சிங்களேன், மகான் சித்தர்களே ம மனிதர்களுடைய தொடர்பே வேணான்றதுக்காக தான் ஒதுங்கி போகிறாங்க. அவர்களை போய் நான் டிஸ்டர்ப் பண்ண வச்சதுக்கு முதல் பாவம் என்ன தான் சேரும். தயவு செய்து கிட்ட போய் டிஸ்டர்ப் இடையே உட்காருங்க, கண் பார்வைப்படும். அவர் வந்து நார்த் சைடு ஆள், அதனால் ஹிந்தி தான் பேசுவார். சில பேர்கிட்ட பேசவே மாட்டார். அதனால் தமிழ் பேசலாம்னு வருத்தப்படக்கூடாது. சில பேர்கிட்ட பேசுவார், பேச மாட்டார். எப்படியோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அவருடைய கண் பார்வை மட்டும் உங்க மேலே பட்டா போதும். அப்படியே போய் உட்காந்துட்டு பார்த்துட்டா வந்துடுங்க. காஞ்சிபுரத்தில் old railway station road, Vaiyavur போகிற ரோடு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு சின்ன விநாயகர் கோவிலில் உட்காந்துருப்பார். ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒரு பெண்டு, அங்கே டீ கடைலாம் இருக்கும். தயவுசெய்து காருலாம் அங்கே விட்டுட்டு டிராஃபிக் பண்ணாதீங்க. தயவுசெய்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இம்மிடியட்டாக நம்ம ஆஃபீஸ்க்கு ஃபோன் வரும் காஞ்சிபுரத்துலேருந்து, ரோடு டிராஃபிக் ஆகுது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி இந்த இடத்துல கன்ஜஸ்டடாக இருக்குது, தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் தான் நீங்கள் நிறைய விஷயம் இந்த மாதிரி புதஞ்சிருக்கிறத நான் சொல்ல முடியும். ஓரமாக வண்டியை வந்து கொஞ்சம் நல்லா ஓரமாக உள்ள தெருவுலலாம் போய் பார்க் பண்ணிவிட்டு பொறுமையாக வந்து அவராண்ட உக்காஞ்சிருங்க. அவர் வாங்கி கொடுங்க, அவர் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, எடுத்துக்கினாலும் ஓகே. எடுத்துக்கல சார் அப்போ எனக்கு அனுகிரகம் இல்லை இல்லையா, நல்லா இல்லையா, நேரம் நல்லா இல்லையான்னு கேட்காதீங்க. அவருக்கு எப்போ தோணுதோ அவர் எடுத்துப்பார். வச்சுட்டு அவர் கண் பார்வை பட்டால் போதும், அது வரைக்கும் உட்காந்துருங்க. ஆனால் அவருடைய கண் பார்வை பட்டாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உறுதியாக நடக்கும்.
ம்.
உறுதியாக உறுதியாக நடக்கும். கிட்டத்தட்ட இருபது வருஷமாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவர் போய் பார்த்துட்டு இருக்கார். என் நண்பரே பெரிய சாமியார் மாரி இருப்பார், தாடிலாம் உண்டு.
போவார், உட்காருவார், பார்ப்பார், கண் பார்வைப்படும். ஆனால் மிதுன ராசிக்கு இப்படி ஒரு மகானை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுன்றது எனக்கே தெரியாது. ஆனால் மிதுன ராசிக்கு இந்த மகானை போய் பார்க்க சொல்லி இந்த இயற்கை ஏன் சொல்லுதுன்னு தெரியல. அது இயற்கைக்கும் மிதுனத்துக்கும் உள்ள தொடர்பு, நம்ம போய் அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டும். சொல்ல சொல்லி நியூஸ் வந்தது, நான் சொல்லிட்டேன். பியூனுக்கு என்ன சார் வேலை? பில் அடித்தா வெளியே இருக்கிற ஆளை உள்ளே கூப்பிடுறது தான் வேலை. கலெக்டர் உள்ளே கூப்பிட்டுக்கிறாருங்க, எதுக்கு கூப்பிட்டாரு உங்களை அப்படின்னு நான் போய் கேட்டேன்னு வச்சுக்க, அவங்க போய் கலெக்டர்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் உங்களை ஏன் பார்க்க வந்தேன்ட்டு பியூன் கேட்குறாருன்னா அதோட நாங்காலி. அதனால் போய் பார்க்க சொல்லி இயற்கை சொல்லுது. மிதுன ராசி யாராக இருந்தாலும் காஞ்சிபுரத்தில் வையாவூர் ரூட்டில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி லெஃப்டில் ஒரு சின்ன விநாயகர் கோவிலில் ஒரு பெரியவர் உட்காந்துட்டு இருப்பார். அவரு தான் நான் சொல்கிற ஆளுன்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
ஃபோட்டோ போட்டுடலாம் சார். நம்ம சேனல்லையும் ஃபோட்டோ போட்டுருவோம். ஐயாவோட ஃபோட்டோ.
ஃபோட்டோ போட்டுருங்க, அவ்வளோதான்.
ஆ
ஏன்னா சில பேருக்கு டவுட் வந்துடும், இவராக இருப்பாரோ சொன்னவர் அவராக இருப்பாரோன்னு சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவருடைய புகைப்படம் கொஞ்சம் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறவங்களுக்கு வசதியாக இருக்கும்.
போட்டுருவோம் சார். நிச்சயமா.
அவர்கிட்ட போய் உட்காந்துன்னா எலுமிச்சை பழம் தாங்க, தகுடு தாங்கலாம் கேட்காதீங்க. அவர் மகான், அவர் மகான் இல்லை, கடவுள். கடவுள் அந்த இடத்துல உட்காந்துருக்கார் மனித ரூபில். அவர் போய் பாருங்கள், சார் நான் மிதுன ராசி சார், நான் மட்டும்தான் போகணுமா, இல்லை எங்கள் வீட்டுக்கார பையனை கூட்டு போனேங்க, கடவுளை பார்க்க போய் யார் வேணாலும் போங்க, ஆனால் மிதுன ராசிக்காரங்க நிச்சயமாக போங்க. அங்கேருந்து நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் வந்து நாங்கள் போய் காஞ்சிபுரம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதுகிற அளவுக்கு வச்சிடாதீங்க. ஏன்னா நிறைய இடத்துல நாங்கள் சந்திச்சிருக்கோம் சார். நிறைய இடத்துல எங்கள் மேலே அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா மக்கள் பணியில் இருக்கோம், சோஷியல் சர்வீஸ்னு இறங்கிட்டோம். அப்போ நான் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா இந்த ஃபீல்டுக்கே வரக்கூடாது. இல்லையே, மக்களுக்கு நல்லதுன்னா ஒருத்தன் பிரச்சனையை அனுபவிச்சு தானே ஆகணும், ஒரு ப்ளஸ்னா ஒரு மைனஸ் தானே அப்படின்ட்டு தான் இந்த ஃபீல்டில் இறங்கியிருக்கேன். மீறி நீங்கள், ஏன்னா அது ஒரு மார்க்கெட் ரோடு, ஒரு நூறு கார் ஐம்பது கார் போய் நிற்குதுன்னு வச்சுக்கங்களேன், நேராக அங்கேருந்து பெட்ரோல் வரும். பெட்ரோல் வந்ததுன்னா அன்னைக்கே தெரிஞ்சிடும், ஏன் திடீர்னு இன்னைக்கு இத்தனை முப்பத்தெட்டு வருஷம் இல்லாத கூட்டம் ஏன் இன்னைக்கு வருது? அப்போ இந்த சேனலில் வீடியோ போகும், நம்மளை பார்ப்பாங்க. அங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து நேராக நம்ம ஆஃபீஸுக்கு போகணும் வரும். நாங்கள் என்ன பண்ணுவோம், நேராக போவோம். சார் நாங்கள் ஃபீல்டே இதுதான், நம்ம சொன்ன மக்கள் நல்லா நின்று நாங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வருவோம். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு இது வரைக்கும் நான் எந்த சேனல்லையும் சொன்னதில்லை, இப்போ சொல்கிறேன். இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கோம், உங்களுக்காக பண்ணுறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க தெய்வங்களே. தயவு செய்து உள்ளே போய் ஓரமாக வண்டி விடுங்க. இல்லை இந்த பிரச்சனையை அனுபவிக்க வேணாம்னா காஞ்சிபுரத்தில் எங்கன்னா கோவில் பார்க்கிங், நகைக்கடை பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு எங்கன்னா ஒரு இடத்துல பத்து கிலோமீட்டர் என்னாண்ட வண்டியை விட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து பார்த்துட்டு ஆட்டோவில் இறக்கி விட்டுருவாங்களா, நீங்கள் பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ஆட்டோ வச்சு போயிடும்.
எங்களுக்கு தயவு செய்து இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் தயவு செய்து இந்த டிராஃபிக் பிரச்சனையை மட்டும் இந்த இடத்துக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மார்க்கெட் ரோடு கன்ஜஸ்டடான road, railway station road, traffic பண்ணி எங்களுடைய நேமை டேமேஜ் பண்ணி எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துடாதீங்கன்றதை மட்டும் நான் தாழ்மையான வேண்டுகோளை கேட்டுக்கிறேன். மற்ற இடம்லாம் நான் சொல்ல மாட்டேன். எல்லாமே கிராமங்களில் இருக்க கோயில். இப்போ எடிச்சூர் சிவன் கோயில் கூட பார்க்கிங் வந்து ஊர் உள்ள இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன் இதெல்லாம் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம தொடர்ந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால என்னென்னலாம் நடக்குன்றது நம்மளுக்கு ஒரு ஐடியா தெரியும். நான் சொல்கிறேன், எதிரிலே ஒரு டீ கடை இருக்குது. ஐயா உட்காந்துருப்பார், எதிரிலே ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் பால் வாங்கி, ஐயாவுக்கு பால் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ரெண்டு வாட்டி பால் வாங்கி கொடுத்தேன், பாலை குடிச்சிட்டாரு.
ம்.
டீ வாங்கி வந்து இன்னொரு நண்பர் கொடுத்தா டீ அப்படியே வச்சிட்டாரு. ஐயோ இப்போ பாருங்களேன், எல்லாரும் பாலே வாங்கி கொடுப்பாங்க. அம்மா நான் பால் வாங்கி கொடுத்தேன், பால் குடிச்சார், அவ்வளோதான். ஒரு டீயை கொடுப்பாரா நான் பார்த்ததில்ல, பாலும் குடிப்பார் டீயும் குடிப்பாரு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் மேலே ஒரு ஸ்மெல்லு கூட வராது சார்.
ம்.
முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு இடத்துல இருக்கிறாரு, அவர் மேலே ஒரு ஸ்மெல்லு வராது. அதுதான் அதான் அதான் அதுதான் சித்தர்கள், அதான் மகான்கள்
இத்தனைக்கும் உங்க டெய்லிலாம் குளிக்கிற ஆள்கள்லாம் கிடையாது.
சார். முப்பத்தெட்டு வருஷமா குளிக்காம இருக்காரு.
ம்.
அடே எங்க அப்பா, எவ்வளோ பெரிய ஒரு இயற்கை, ஒரு மனிதன், கடவுள், நடமாடும் கடவுள் சார். நடமாடும் ரத்த வங்கி, நடமாடும் ஏடிஎம் மாதிரி நடமாடும் கடவுள் அவர். ஆனால் அந்த மிதுன ராசிக்கு வந்து அடிச்சுது பாருங்க ஜாக் பட்டு. அதுதான் ரொம்ப ஸ்பெஷலு. எல்லாரும் போய் பாருங்க. அந்த மகானுடைய அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏதோ ஒரு இடத்துல ஏற்படுத்த போகுதுன்றது உறுதியாயிடுச்சு.
நிச்சயமா சாமி, நிச்சயமா, நிச்சயமா.
மீண்டும் ஒரு முறை அட்ரஸை தெரியும். ஏன் அட்ரஸ் எத்தனை வாட்டி சொல்கிறேன் தெரியுமா சார்? பறக்கும் நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோனு, வையா ஊரோடா, எங்கே வையா ஊரா?
சார் கீழேயே கமெண்ட்ல கேட்பாங்க சார். நம்ம இவ்வளோ தெளிவாக சொல்லி கீழே கமெண்ட்ல கேட்பாங்க.
தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன் சார். இன்னொரு வாட்டி தயவு செய்து ஏன்னா எங்களை ஃபோன் கால் அட்டன் சார், ஒரு ஃபோனே ஹேங் ஆகி ஃபோனே மாற்றணும் ஆஃபீஸில். மூணு பேர் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அப்படி இருந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியல. அதுக்கு தெளிவாக சொல்ல, முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணாத நீங்களே கண்டுபிடிங்க. முடியாத பட்சத்தில் ஃபோன் பண்ணுங்க. காஞ்சிபுரம் வையாவூர் சாலை, ரயில்வே ஸ்டேஷன் ரோடுன்னு கேட்டாலும் சரி, வையாவூர் சாலைன்னு கேட்டாலும் சரி, வையாவூர் சாலையில் ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி விநாயகர் கோயிலில் ஐயா இருப்பார்.
ம்.
இதுதான் ஐயா இருக்கிற இடம்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
பெரிய மாற்றம் வரப்போகுது சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
தொழிலே இல்லாத mithunam தொழில் கிடைச்சிடும். வெளிநாட்டில் வேலைக்கு போகணும், விசா வந்துடும். மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, சரியா பத்தாம் இடத்துல இருக்கிற அனைத்து பிரச்சனையும் அடிச்சு தும்சம் பண்ண போறாரு ஐயா. ஐயாவுடைய கடைக்கண் பார்வை.
நிச்சயமா சார், நிச்சயமா, நிச்சயமா. இதுதான் நம்மளுக்கு வேணும், இதுதான் நம்ம உறவுகளுக்கு வேணும். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
நன்றி சார்.